Geneva பயணம் எதற்கென்றால், வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் இலங்கைக்கு எதிரான போர்க்குற்ற விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்க இருக்கக்கூடிய வேளையில் போர் நடைபெற்ற போது போராளிகள் மற்றும் பொதுமக்கள் ஏறக்குறைய 18,000 பேர் வெள்ளை கொடியேந்தி இலங்கை அரசிடம் சரணடைந்திருக்கிறார்கள். புலித்தேவன், நடேசன் உள்ளிட்ட பலர் சரணடைந்த தகவல்கள் அப்பொழுது பத்திரிகைகள் வெளிவந்த போதும் சரணடைந்த போராளிகளுடைய நிலை என்ன என்பது இன்று வரை தெரியவில்லை. ஜெனீவாவில் ஐநா மன்றத்தில் 24ஆம் தேதி நடைபெறுவதற்காக ஒரு ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த கூட்டத்தில் போராளிகளுடைய நெருங்கிய உறவினர்கள் அதில் கலந்து கொண்டு என்ன நடந்தது, எப்படி அந்த சரணடைந்த நிகழ்வுகள் நடைபெற்றது, அப்பொழுது இருந்த சூழல்கள் என்ன என்பது குறித்து ஐநா மன்றத்தில் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுடைய பிரதிநிதிகளுக்கு முன்பு, மனித உரிமை ஆர்வலர்களுக்கு முன்பு, ஐநா அதிகாரிகளுக்கு முன்பு சாட்சியம் அளிப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை நாங்கள் செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய பயணம் என்பது ஒரு ஐநா விசாரணைக்கான ஒரு புதிய சாட்சிகளை முன்னிறுத்துவதற்கான முயற்சியாக இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம்.
18/5/2009 அன்று முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் பல போராளிகளுடன் எனது கணவரை எனது பிள்ளையுடன் சரணடைய ஒப்படைத்தேன். இன்று வரை 6 வருடங்களாயும் இலங்கை இராணுவம் எந்த பதிலையும் எமக்கு தரவில்லை. நாங்கள் மன வருத்தத்துடன் இன்று வரை இருக்கின்றோம். ஈழத்தமிழர்களுக்கு கொடுமையான ஒரு செயல். துடிக்க துடிக்க பிள்ளைகள் பால்மா இல்லாமல் பங்கருக்கு 24 மணித்தியாலம் இருந்த வரலாறு தான். இந்தியா கூடி எங்களை காப்பாற்றும் என்று ஏக்கத்துடன் இருந்து துன்பத்திலே இருந்த மக்கள் என்ற அவலங்களால் எங்களோட மனசுல இன்றைக்கும் கூட இருக்கின்றது. இதில் நிற்கிற போராளி எல்லாருக்கும் நடக்கிற விடயம்தான். எனக்கு அவர்களுக்குரிய முடிவு தான் எனக்கும் இருக்கும். நீ பிள்ளையுடன் போ என்று சொன்ன நான் முடியாது போகவில்லை என்று சொல்ல திருப்பி இராணுவம் எனது கையிலே அடித்தது பயரால். அதுடன் என்ற கணவர் போகச் சொல்லும் போது எனது கணவரை பிடித்து இழுத்து விட்டார்கள். நான் பிள்ளையுடன் வந்துவிட்டேன். நாங்கள் எல்லா இடமும் கேட்டோம். அவர்கள் சொல்கின்றார்கள் அவர்கள் எங்களிடம் வரவில்லை, அவர்கள் எங்களிடம் வந்தவருக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறுகின்றார்கள். நான் எனது கணவரை என்ற உயிரோட எந்த சின்ன காயம் இல்லாமல் அவருடைய ஒப்படைத்தேன். எங்களுக்கு அதே போன்று திருப்பி எங்களிடம் என் பிள்ளைக்கு அப்பாவை திருப்பி எங்களிடம் தர வேண்டும் என்றுதான் அவர்களிடம் கேட்டு வந்து நிற்கின்றோம்.
18ஆம் தேதி காலையில srilanka அரசாங்கத்தின் அனுமதியோடையும் சர்வதேசத்துக்கு தெரியப்படுத்தினதுக்கு பிற்பாடு வேல் srilanka இராணுவத்தின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள வெள்ளக்கொடிகளை போயிருக்கணும். பிறகு ஸோ என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் அவர்கள உயிரற்ற உடலங்களை தான் srilanka மீடியா, சர்வதேச எல்லா மீடியாலையும் வந்து காட்டியிருக்காங்க. அதே எப்படி நடந்தது, அல்ல யார் சொல்லி அதை செய்திருக்கிறீங்க, அல்லது என்ன எப்படி கொன்றார்கள் என்றது வந்து எனக்கு தெரியலை. இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரியல. இதை வெள்ளக்கொடியோட ஆயுதமின்றி வெள்ளக்கொடியோட போன ஒரு குழுவை வேல் கொலை செய்கிறன்றது வந்து ஒரு சர்வதேச மனித உரிமை மீறலான செயலாக நான் யோசிக்கிறேன். இப்போ என்னை பொறுத்த மட்டும் எனக்கு ஒரு சர்வதேசம் இதுக்கு ஒரு சரியான தீர்வு, ஒரு விசாரணை ஒன்று மேற்கொண்டு ஒரு ஏன் அப்படி வெள்ளக்கொடியோட போன ஆட்களே என்ன காரணத்துக்காக வேண்டி அவைகள் கொலை செய்யப்பட்டார்கள் என்றது ஒரு சர்வதேச விசாரணை மூலம் எனக்கு ஒரு எனக்கும் என்ன போல பாதிக்கப்பட்ட ஏனைய குடும்பங்களுக்கும் ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்றதால தான் நான் இப்போ கதைக்கோணும் என்று யோசிக்கிறேன். இந்தியா எங்களுக்கு ஒரு மிக பலமான ஒரு நாடு. இன்னும் தொடர்ச்சியா எங்களுக்கு ஒரு தீர்வு வர மட்டும் அவைகளோட பங்களிப்பும் ஆதரவும் இருக்க வேணும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி ஒரு பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறதால எங்களை போல பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு நீதியான தீர்வு கிடைக்கும் என்றதில் வந்து நான் முழு நம்பிக்கையா இருக்கிறேன். எல்லா புலம்பெயர்ந்து வாழ்ற எல்லா ஈழத்தமிழர்கிட்ட விருப்பமும் அதான். எங்களுக்கு ஒரு நிரந்தர நாடு, ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்குமா. தான் நாங்கள் இன்றைக்கே திருப்பி எங்கள் நாட்டுக்கு போயிருக்கிற ஒரு சந்தோஷம் வராது.
சரணடைவதற்கு முன்னாடி வந்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி அவங்க கூட பேசினேன். அவர் அப்போ அதில் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் இப்போது சரண்டர் பண்ணுறதுக்கு எல்லாம் கதைச்சிருக்கு, கதைக்க வேண்டிய கூட கதைச்சிருக்கு. ஆனால் இதில் யார் யாரோட கதைச்சார் என்பது எனக்கு வடிவாக சொல்ல இல்லை அந்த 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 நேரத்தில். ஏன்னு சொன்னால் அந்த நேரம் ஒரு மிகவும் ஒரு இக்கட்டான நேரம். கன நேரம் கதைக்கிறதுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கல. மற்றது அவருக்கும் ஒரு குறுகிய ஒரு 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 நிமிஷம் அப்படி தான் கதைக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு செய்தியை கேட்டு தான் இப்படி, செய்தியை பார்த்து தான் இப்படி அவர் கொல்லப்பட்டார் சரணடைந்தன் பின்பு என்பது எனக்கு தெரியும்.